அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய நேயர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எமக்கு செய்திருக்கின்ற அருள் பாக்கியங்களில் மாபெரும் ஒரு அருள் பாக்கியம்தான் இந்த புனிதமான ரமலானுடைய மாதத்தை எமக்கு அருள் இருப்பது. ஏனென்றால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் இறைவனும் இந்த ரமலான் மாதத்தினுடைய சிறப்பை பற்றி, அதனுடைய மகத்துவத்தை பற்றி, கண்ணியத்தை பற்றி எமக்கு அடுக்கடுக்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். எனவே இந்த ரமலானுடைய மாதத்தை எமக்கு இறைவன் அருள் இருக்கின்றார் என்று சொன்னால் இறைவன் எம்மீது அளவு கடந்த அன்பு வைத்திருக்கின்றான் என்பதற்குரிய அர்த்தமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், இந்த சமுதாயத்துக்கு முன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய இந்த உம்மத்தை முஹம்மதியாவுக்கு முன்னால் எத்தனையோ சமுதாயங்கள் வாழ்ந்தார்கள். ஆனால் இந்த சமுதாயங்களுக்கு கொடுத்திடாத ஒரு அருள் பாக்கியத்தை இறைவன் எமக்கு தந்திருக்கின்றான் என்று சொன்னால் இறைவன் எம்மீது அளவு கடந்த அன்பு வைத்திருக்கின்றான் என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, இந்த ரமலானுடைய மாதத்தில் இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா எமக்கு எந்த அளவு இரக்கம் உள்ளவன் என்பதை காட்டியிருக்கின்றான். முதல் பத்திலே ரஹ்மத்து என்று, இரண்டாம் பத்தில் மக்ஃபிரத்து என்று, மூன்றாம் பத்தில் இத்தகும் மினன்னார் என்று, இப்படி இறைவன் எமக்கு அருள் பாக்கியங்களை நிறையுமே தந்து கொண்டிருக்கின்றான். அது மாத்திரமல்ல, இம்மாதத்துக்குரிய சிறப்பை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எத்தனையோ ஹதீசுகளில் அழகான முறையில் தெளிவுபடுத்தி காட்டியிருக்கின்றார்கள். எப்படி என்று சொன்னால் சொல்லுவார்கள், நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு 12 பிள்ளைகள் இருந்தார்கள். அந்த 12 பிள்ளைகளிலும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு மிகவும் விருப்பமான ஒரு பிள்ளையாக, விருப்பத்துக்குரிய ஒரு பிள்ளையாக யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் தேர்வு செய்து வைத்திருந்தார்கள். அவர்கள் அந்த அளவு யூசுப் நபியிடம் அன்பு செலுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள்.
அதே போன்றுதான் இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலாவினால் படைக்கப்பட்ட இந்த 12 மாதங்களிலும் வல்லநாயன் அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு மிகவும் ஒரு பிடித்த மாதமாக, மிகவும் ஒரு இரக்கம் காட்டக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இந்த ரமலானுடைய மாதத்தை இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா எமக்கு ஆக்கி அருள் புரிந்திருக்கின்றான். அது மாத்திரமல்ல, இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா எப்படி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மன்னர்களுடைய மகனார் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களின் மீது அன்பு கொண்டிருந்தார்களோ யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், அதே போன்று மற்ற 11 பிள்ளைகளையும் அவர்கள் செய்த தவறையும் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுடைய பொருட்டை கொண்டு அன்னவர்களை கொண்டு அந்த 11 பிள்ளைகளுடைய தவறையும் மன்னித்து விட்டானோ, அதே போன்றுதான் இறைவனால் படைக்கப்பட்ட ஏனைய 11 மாதங்களிலும் நாம் செய்யக்கூடிய தவறுகளை தப்புகளை இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா புனிதமான இந்த ரமலானுடைய மாதத்தை கொண்டு அத்தனை தவறுகளையும் மன்னிக்க இறைவன் காத்து கொண்டிருக்கின்றான். எனவேதான் எமக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த புனிதமான ரமலானுடைய மாதத்தை நாம் பயன்படுத்திக் கொள்ளக்கூடியவர்களாக ஆக இருக்க வேண்டும். அப்படி நாம் பயன்படுத்திக் கொள்ள தவறுவிட்டோமே ஆனால் எம்மை போன்ற நஷ்டவாளிகள் வேறு யாருமே கிடையாது. எனவேதான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த மாதத்துக்குரிய சிறப்பை மாத்திரம் சொன்னது மாத்திரமல்லாமல் இதில் செய்யக்கூடிய ஒவ்வொரு வணக்கங்களுக்கும் இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா எமக்கு பல நன்மைகளை வாரி வழங்கிக் கொண்டு இருக்கின்றான். இதிலே செய்யக்கூடிய ஒவ்வொரு வணக்கங்களுக்கும் எமக்கு பல நன்மைகளை அள்ளி இறைவன் தந்து கொண்டிருக்கின்றான். அதிலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், யாரொருவர் இந்த ரமலானுடைய மாதத்தை பெற்றுக்கொண்டு இந்த ரமலானுடைய மாதத்திலே ஒரு திக்ரு மஜ்லிஸிலே இறைவனை தியானம் செய்யக்கூடிய ஒரு மஜ்லிஸிலே போய் உட்கார்ந்திருந்து இறைவனை திக்ரு செய்தானோ அந்த மனிதனுக்கு இறைவன் கொடுக்கக்கூடிய வெகுமதி என்னவென்று சொன்னால், நாளை கியாமத்துடைய நாளில் நிழலே இல்லாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நாளையிலே யாருமே எனக்கு உதவி பண்ண மாட்டார்களா, நிழல் தர மாட்டார்களா என்று எல்லா மனிதர்களும் ஓடோடி கொண்டிருக்கக்கூடிய அந்த நாளையில் அரசுடைய நிழலை இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கின்றான் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னது மாத்திரமல்லாமல், இந்த ஜிக்ர் மஜ்லிஸில் உட்காரக்கூடிய ஒரு மனிதனுக்கு இன்னொரு பாக்கியம் என்னவென்று சொன்னால், அதிலும் ரமலானுடைய மாதத்தில் இந்த ஜிக்ர் மஜ்லிஸில் உட்கார்ந்தால் ஒரு வருடத்துக்குரிய நன்மையை இறைவன் எழுதி வைக்கின்றான். ஒரு வருடம் நன்மைகள் செய்தால் என்ன நன்மைகள் கிடைக்குமோ அந்த நன்மையை இந்த மனிதனுக்கு இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கின்றான். எனவேதான் நாம் திக்ர் மஜ்லிஸுகளிலே ஏனைய காலங்களில் உட்கார்ந்திருக்கின்றோம். ஏனைய காலங்களில் திக்ர் மஜ்லிஸுகளில் நாங்கள் உட்கார்ந்து திக்ருகளை செய்கின்றோம். தொழுகைக்கு பின்னால் திக்ரு செய்கின்றோம், ராத்திபுகளில் உட்கார்ந்து திக்ரு செய்கின்றோம். இப்படி செய்யக்கூடிய திக்ருகளை விட இந்த வேறு நாட்களில் செய்யக்கூடிய திக்ருகளை விட இறைவனுக்கு சுப்ஹானஹு வ தஆலா ரமலானுடைய மாதத்தில் செய்தால் அதற்கு நன்மையை பல மடங்கு தந்து கொண்டிருக்கின்றான் என்பதை தான் உணர்த்தி காட்டுகின்றது. ஏனென்றால் திக்ரு என்பதற்குரிய இறைவனை தியானம் செய்யக்கூடியதை எம்முடைய மூதாதையர்களான இறை நேசர்கள், அதே போன்று ஷேகுமார்கள், இவைகளை ராத்தீபுகள் என்றும், அதே போன்று தொழுகைக்கு பின்னால் இப்படி பல திக்ர மஜ்லிசுகளை உருவாக்கி வைத்தார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், ஒரு மனிதனுடைய உடம்புல ஒரு துண்டு இருக்கின்றது, அந்த துண்டு ஈடேற்றம் பெற்று விட்டால் அவனுடைய உடம்பு முழுவதும் ஈடேற்றம் பெற்றுவிடும். அந்த சதை துண்டு கெட்டு விட்டால், ஈடேற்றம் பெறாது விட்டால் முழு உடம்புமே அவனுடைய கெட்டு போய்விடும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அப்படியானால் அந்த துண்டு, அந்த சதை பிண்டம் எது என்று கேட்டதற்கு இதயம் என்றார்கள், உள்ளம் என்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். எனவேதான் நம்முடைய இறைநேச செல்வர்கள், ஷேகுமார்கள் ஆரம்ப காலத்தில் ஒரு மூமினுடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவதற்காக வேண்டித்தான் பாடுபட்டார்கள். உள்ளத்திலே இருக்கக்கூடிய கசடுகளை இல்லாமலாக்குவதற்காக வேண்டி பாடுபட்டார்கள். உள்ளத்தை தூய்மைப்படுத்த பாடுபட்டார்கள். அதனால்தான் இந்த ஹதீஸை மையமாக வைத்து நம்முடைய இறைநேச செல்வர்கள் எல்லாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பொன்மொழிக்கு இணங்க உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவதில் ராத்தீபுகளை கோர்வை செய்தார்கள். ஜலாலியா ராத்தீப் என்று சொல்லுகின்றோம், அதே போன்று ஹத்தாத் ராத்தீப் என்று சொல்லுகின்றோம். இந்த ராத்தீபுகளுக்குள்ளே உள்ளே நுழைத்து வைத்திருப்பது எது என்று சொன்னால், இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலாவுடைய திக்ரை உள்ளே நுழைத்து வைத்திருக்கின்றார்கள். இப்படி திக்ர் செய்யும் போது அந்த மனிதனுடைய உள்ளத்திலே இருக்கக்கூடிய கசடுகள் இல்லாமல் போகும், துர்க்குணங்கள் இல்லாமல் போகும், அந்த மனிதன் ஈடேற்றம் பெற்றவனாக இருப்பான். எனவேதான் இப்படியான மஜ்லிஸ்களை உருவாக்கி மூமின்களுடைய உள்ளத்தை பக்குவப்படுத்தி விட்டால் அவனுடைய உடல் அமைப்புகள் அத்தனையுமே, அவனுடைய செயல்பாடுகள் அத்தனையும் சீர்பட்டதாக ஆகிவிடும். எனவேதான் இப்படியான திக்ர் மஜ்லிஸ்களை சாதாரண நாட்களில் செய்தாலே இத்தனை நட்பாக்கியங்கள் இருக்கின்றது என்று சொன்னால், இதை ரமலானுடைய காலத்தில் செய்தால் அதற்கு வெகுமதிகளை இறைவன் மென்மேலும் உயர்த்தி வைத்திருக்கின்றான். அந்த வெகுமதிகளில் தான் ஒரு வருடத்துக்குரிய நன்மையை இறைவன் எழுதி வைக்கின்றான். அதே போன்று அரசுடைய நிழலை கொடுக்கின்றான் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, சாதாரணமாக ஒரு முஃமினாக இருக்கக்கூடியவன், முஸ்லிமாக இருக்கக்கூடியவன், அவனுக்கு தொழுகை என்பது 5 வேளை தொழுவது கடமையான ஒரு காரியம். அந்த கடமையை அவன் நிறைவேற்றித்தான் ஆக வேண்டும். அப்படி இருந்தும் கூட இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இதற்கும் கூட ரமலானில் செய்தால் இதற்கு வெகுமதியை அதிகமாக்கி கொடுக்கின்றான். ஒரு ஃபர்லை செய்தால் 70 ஃபர்லுடைய நன்மையை இறைவன் கொடுக்கின்றான். அது மாத்திரமல்ல, இந்த ஸலாத்து ஜமாத்துடன் ஒரு மனிதன் தொழுதால், இந்த ரமலானுடைய காலத்தில் ஜமாத்தோடு ஒரு மனிதன் தொழுவானேயானால் அவனுக்கு இறைவன் கொடுக்கக்கூடிய பாக்கியம் என்னவென்று சொன்னால், 100 ஒரு பட்டணத்தையே, ஒளியிலான ஒரு பட்டணத்தையே இறைவன் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றான். ஒளியிலான ஒரு பட்டணம், சாதாரணமாக ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு நேரமும் இந்த 5 வேளை தொழுகையை தொழுதுதான் ஆக வேண்டும். ஆனால் அந்த தொழுகையை தொழுதால் கூட இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா ஒளியிலான ஒரு பட்டணத்தை கொடுக்கின்றான் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லும் போது சொன்னார்கள், இந்த ரமலானுடைய மாதத்தை அடைந்து இந்த ரமலானுடைய மாதத்திலே தன்னுடைய ஒருவன் தன்னுடைய பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்கின்றான், தாம் பெற்ற செல்வத்தை கொண்டு பெற்றோர்களுக்கும் கொடுக்கின்றான், பெற்றோர்களை அவன் கவனிக்கின்றான். இப்படி கவனிக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு ஏனைய நாட்களிலும் பெற்றோர்களை கவனிக்க வேண்டும். ஆனால் அந்த நாட்களில் கிடைக்கின்ற நன்மையை விட இந்த ரமலானுடைய மாதத்தில் விசேடமாக பெற்றோர்களை யார் ஒரு மனிதன் கவனிக்கின்றானோ, அவர்களுக்குரிய தேவைகளை நிறைவேற்றி வைக்கின்றானோ, அவனுக்கு இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கக்கூடிய நன்மை என்னவென்று சொன்னால், இறைவனுடைய கிருபை கண்ணை கொண்டு பார்க்கின்றான். இறைவனுடைய கிருபை கண்ணால் ஒரு மனிதன் மீது பட்டுவிட்டேன் சொன்னால் அவன் அதுவே ஜெயம் பெறுவதற்குரிய ஒரு வழியாக இருந்து கொண்டிருக்கின்றது. எப்பொழுது இறைவனுடைய அருள் பாக்கியம் எம்முடைய இறைவனுடைய அருள் கண்கள் எங் மீது படுகின்றதோ அப்பொழுது அந்த மனிதன் ஜெயம் பெற்று விட்டான், அவனுக்கு வேறு எதுவும் தேவையில்லை என்ற அளவுக்கு ஆகிவிடுகின்றான். எனவேதான் பெற்றோர்களை கவனித்தால் இப்படியான ஒரு சிறப்பு இந்த ரமலானுடைய மாதத்தில் குறிப்பாக கடைபிடிப்பதன் மூலமாக எமக்கு கிடைக்கின்றது. அது மாத்திரமல்ல, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லும் போது இந்த பெற்றோர்களை கவனிக்கின்ற கூடிய மனிதனுக்கு இன்னொரு பாக்கியம் என்னவென்று சொன்னால், நாளை கியாமத்துடைய நாளில் இந்த மனிதனை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களே பொறுப்பேற்றுக் கொள்கின்றார்கள். இந்த மனிதனை ஜெயம் பெற வைப்பதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களே பொறுப்பேற்றுக் கொள்கின்றார்கள் இந்த பெற்றோர்களை கவனிக்கக்கூடிய மனிதர்களுக்கு. எனவேதான் ரமலானுடைய மாதத்தை நாம் அடைந்து கொண்டால் பெற்றோர்களை கவனிப்பதில் நாம் மிக முக்கியமான ஒரு கடமையாக எடுத்து செய்ய வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு வலியுறுத்தி காட்டிருக்கின்றார்கள். இன்னும் எந்த ஒரு பெண்மணி இந்த ரமலானுடைய மாதத்தை அடைந்து இந்த ரமலானுடைய மாதத்தில் தன் கணவருடைய திருப்தியை பெற்றுக் கொள்கின்றாலோ, தன் கணவருடைய திருப்திக்கு உள்ளாகுகின்றாலோ, அந்த பெண்மணிக்கு இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கக்கூடிய வெகுமதி என்னவென்று சொன்னால், அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு எந்த சவாபு இருக்கின்றதோ அந்த சவாபை இந்த கணவனுடைய திருப்தியை பெற்ற ரமலானுடைய மாதத்தில் இந்த கணவனுடைய திருப்தியை பெற்ற பெண் இருக்கின்றாலே இவளுக்கு இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கின்றான். அது மாத்திரமல்ல, அன்னை ஆசியா அம்மையார் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு என்ன சவாப் இறைவனிடத்தில் இருக்கின்றதோ அந்த சவாபை இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா ரமலானுடைய மாதத்தை அடைந்து அம்மாதத்திலே கணவனுடைய திருப்தியை பெற்றுக்கொண்ட அந்த பெண்ணுக்கு இறைவன் கொடுப்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வாக்களித்திருக்கின்றார்கள். இன்னும் சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், ஏனைய நாட்களிலும் உதவி செய்ய வேண்டும். ஆனால் எந்த ஒரு மனிதன் இந்த ரமலானுடைய மாதத்தை அடைந்து இந்த ரமலானுடைய மாதத்திலே ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்கின்றார்களோ அந்த மனிதனுக்கு இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ எந்த நன்மையை கொடுக்கின்றான் சொன்னால் ஆயிரம் ஆயிரம் நன்மைகளை வாரி வழங்குகின்றான், ஆயிரம் ஆயிரம் தீமைகளை அழித்து விடுகின்றான், ஆயிரம் ஆயிரம் தரஜாக்களை உயர்த்தி கொடுக்கின்றான். என்ன காரணம்? சாதாரண நாட்களில் ஏழைகளுக்கு உதவி செய்வதை விட ரமலானுடைய காலங்களில் ஏழை எளியவர்களை போய் அவர்களை உதவி செய்யக்கூடிய மனிதர்களுக்கு இறைவன் ஹக்க சுப்ஹானஹு வ தஆலா இப்படியான அருட்பாக்கியங்களை கொடுக்க காத்திருக்கின்றான் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அதே போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்கின்றார்கள், ஒரு மனிதன் ரமலானுடைய மாதத்திலே ஒரு முஸ்லிம் கஷ்டத்திலே இருக்கின்றான். அந்த முஸ்லிமுக்கு உதவி செய்கின்ற மூலமாக, அது சிறிய உதவியாக இருந்தாலும் சரி, பெருங்கொண்ட ஒரு உதவியாக இருந்தாலும் சரி, அந்த உதவியை செய்தால் இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கு கொடுக்கின்ற பாக்கியம் அவனுக்கு ஆயிரம் ஆயிரம் நன்மைகளை எழுதி வைக்கின்றான் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். எனவே ரமலானுடைய மாதத்துக்கு மாத்திரம் சிறப்பு அல்ல, ரமலானிலே எந்தெந்த அமல்கள் எல்லாம் செய்யப்படுகின்றதோ அத்தனை அமல்களுக்கும் ஒன்றுக்கு இரட்டிப்பாகவும் ஒன்றுக்கு அதைவிட அதிகமாகவும் இறைவன் வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்றான். எனவே இம்மாதத்தில் நாம் செய்யக்கூடிய அமல்களில் மிக முக்கியமான அமல்களில் ஒன்றுதான் நோன்பாளிகளுக்கு நோன்பு திறக்க செய்வது, நோன்பாளிகளை நோன்பு திறக்க செய்வது. சிலர்கள் சஹர் நேரத்தில் உண்டிருப்பார்கள் அல்லது உண்ணாமலும் இருந்திருப்பார்கள். அப்படியான கஷ்ட காலங்களிலும் சில முஸ்லிம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் சிலர்கள் நோன்பு காலங்களில் அவர்கள் நோன்பை பிடித்துவிட்டு திறப்பதற்கு சக்தியற்றவர்களாக, திறப்பதற்கு ஒரு தண்ணீர் கூட கிடைக்காதவர்களாக சில ஏழைகள் தத்தளித்துக் கொண்டிருப்பார்கள். இப்படியான நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுகின்றார்கள், யாரொரு மூமின், யாரொரு முஸ்லிம் ஒரு நோம்பாளிக்கு நோன்பு திறக்க கொடுக்கின்றார்களோ அவர்களுக்கு இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கக்கூடிய வெகுமதி என்ன தெரியுமா? இறைவனுடைய மலக்குமார்களில் அதிகமானவர்கள் அந்த நோன்பு திறக்க செய்தானே அந்த மனிதனுக்காக வேண்டி ஒவ்வொரு நாளும் இரவிலே அந்த மலக்குமார்கள் அந்த மனிதனுடைய பிழை பொறுப்பதற்காக வேண்டி தௌபா செய்து கொண்டிருப்பார்கள். இறைவனிடத்திலே தௌபா செய்வார்கள். யா அல்லாஹ், இந்த மனிதனுடைய பாவத்தை மன்னித்தருள்வாயாக, யா அல்லாஹ், இந்த மனிதன் செய்த குற்றம் குறைகளை மன்னிப்பாயாக என்று நோன்பு திறக்க வைத்தானே அந்த மனிதனுக்காக வேண்டி மலாய்க்கத்துமார்கள் துஆ செய்வார்கள் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது மாத்திரமல்லாமல், லைலத்துல் கத்ருடைய இரவையிலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுடைய முசாஃபஹாவுக்கும் உட்பட்டவனாக இந்த மனிதன் மாறிவிடுகின்றான் என்றும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். எனவேதான் இந்த ரமலானுடைய மாதத்தில் அதிக அதிகம் நன்மைகளை நாம் செய்யக்கூடிய மக்களாக மாறிவிட வேண்டும். அதிக அதிகம் திக்ரு மஜ்லிஸ்களிலே ஈடுபட்டுக் கொள்ள வேண்டும், தொழுகைகளை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். 11 மாதங்களில் நாம் செய்த அத்தனை தீமைகளையும் அழிக்கக்கூடியவாறு எம்முடைய இந்த ஒரே ஒரு மாதத்தை நாம் பயன்படுத்திக் கொள்வோமேயானால் நாம் தாம் இந்த உலகிலே